2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடரும். இதற்கு மாறாக ஏதாவது நடக்கும், விஜயோடு காங்கிரஸ் போய்விடும் என்பதெல்லாம் சிலருடைய நப்பாசை. காங்கிரஸ் இல்லைன்னா திமுகவால் ஆட்சியெல்லாம் பிடிக்க முடியாது. சோனியா காந்தி நிச்சயமாக திமுகவை கழட்டி விட்டு விட்டு விஜயோட, நீங்கள் சொன்ன அத்தனை குட்டி கட்சியும் உள்ளே கொண்டு வந்தாலும் காங்கிரஸோட உதவி இல்லைன்னா திமுகவால் ஜெயிக்க முடியாது. நான் மறுபடியும் சொல்லுகிறேன், திமுக இல்லைன்னா காங்கிரஸ் ஜீரோ. காங்கிரஸுக்குள்ளே இருக்க தொண்டர்களில் பெரும்பாலானவங்களுக்கு திமுக கூட்டணி வேணாம், விஜயோட போவது நல்லது என்ற எண்ணம் இருப்பதும் உண்மை, உண்மை, உண்மை.
ANNAMALAI, Vijay, Sengottaiyan, OPS, Sasikala, TTV இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு டீம் ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு பேச்சு ஒன்று ஓடுது இல்லைங்களா?
ANNAMALAI எலெக்ஷன் டைமில் பிஜேபிக்கு எதிராக தனி கச்சேரி ஆரம்பித்தார்னா அமித்ஷாவின் உண்மையான முகத்தை, மோடியின் உண்மையான முகத்தை பார்ப்பார்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
Sir, இப்போ இந்த எஸ்ஐஆர் விவகாரம் தமிழ்நாட்டில் பூதாகரமாக இருக்குது. அதுக்காக திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாம் போராடிட்டு வராங்க. நான் இந்த கூட்டணி ரிலேட்டடாக சில விஷயங்கள் கேட்குறதையும் கூட இந்த எஸ்ஐஆர்லேருந்து ஆரம்பிக்கிறேன். இது தொடர்பான போராட்டங்கள்லாம் நடந்திருக்கு. திமுக ரீசெண்டாக ப்ரோட்டஸ்ட்லாம் பண்ணினாங்க கூட்டணி கட்சிகள் எல்லாரும். ஆனால் அதில் காங்கிரஸ் வந்து பங்கேற்கலை, காங்கிரஸ் வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கு. இப்படியான ஒரு செய்திகள் இன்றைக்கி பேப்பரில் பார்க்க முடியுது. இதுக்கு பின்னாடி காங்கிரஸ் திமுக இடையில இருக்கிற மனக்கசப்புகள், பேச்சுக்கள், இது எல்லாமே வந்து எல்லாத்தோடையும் கனெக்ட் பண்ணி பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. இன்னொரு பக்கம் இன்னொரு ஆர்டிக்கல் படிக்கிறேன், விஜய்க்கும் ராகுலுக்கும் இடையில் நெருக்கம் அதிகமாகி கொண்டு வருகிறது அப்படின்னு ஒரு பக்கம் போடுறாங்க. என்னதான் அந்த கூட்டணி கால்குலேஷனில் காங்கிரஸ் என்னதான் பண்ணிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடரும். இதற்கு மாறாக ஏதாவது நடக்கும், விஜயோடு காங்கிரஸ் போய்விடும் என்பதெல்லாம் சிலருடைய நப்பாசை. இந்த பேச்சை காங்கிரஸில் ஒரு தரப்பினரே கிளறி விடுறது, கிளப்பி விடுறது எல்லாம் எதுக்குன்னா திமுக கிட்ட கூடுதலாக இடங்களை வாங்குறதுக்கு. 25 சீட்டு வாங்கினது ரொம்ப இழிவுபடுத்திட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. கூட ஒரு 15-20 சீட் வரைக்கும் எதிர்பார்க்குறாங்க. 35 சீட் வரைக்கும் கூட 10 சீட்டு வரை கொடுக்க திமுக தயாராக இருக்கிறது. நிச்சயமாக திமுக காங்கிரஸ் கூட்டணி உடையாது என்பதுதான் என்னுடைய கணிப்பு. ஏன்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்கின்றன. தேசிய தலைமை காங்கிரஸை பொறுத்தவரையில் மாநில அரசியலை விட தேசிய அரசியல் தான் அவங்களுக்கு முக்கியம். 2 தேர்தல்களில் 10 எம்பி சீட்டு சொலையாக திமுக கூட சேர்ந்ததால தான் காங்கிரஸால் ஜெயிக்க முடிஞ்சது. தனியாக நின்னா காங்கிரஸ் ஜீரோ. 2014 திமுக காங்கிரஸ் கூட்டணி உடஞ்சி நின்னப்ப 2 பேரும் ஜீரோ. காங்கிரஸ் இல்லைன்னா திமுக இல்லைன்னா காங்கிரஸ் ஜீரோ, காங்கிரஸ் இல்லைன்னா திமுக கிட்டத்தட்ட ஜீரோ. வேணால் 1-2 சீட்டு ஜெயிக்கலாம், மற்றபடி 2க்கும் 0க்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. திமுக இல்லைன்னா காங்கிரஸ் 100% ஜீரோ. அசம்பிளி எலெக்ஷன்லேயே ஜீரோ, அசம்பிளிலே 0 வாங்குவாங்க. காங்கிரஸ் இல்லைன்னா திமுகவால் ஆட்சியெல்லாம் பிடிக்க முடியாது. அதிகபட்சம் 70லேருந்து 80 சீட் வரலாம்.
ஆனால்
கேளுங்க, இது தமிழ்நாடு மட்டும் பொறுத்த விஷயம் இல்லை. தேசிய தலைமையை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா, இங்கேருந்து 10 சீட்டு வருது, 29லேயும் 10 சீட்டு கண்டிப்பாக வந்துடும் எதிர்பார்க்குறாங்க. அதை தவிர வந்து 32 திமுக எம்பிக்கள் இருக்காங்க, 22 பேர் லோக்சபா, 10 பேர் ராஜ்யசபா. அவர்கள் மோடிக்கு எதிரான காங்கிரஸோட அரசியலில் ரொம்ப முக்கியமான ஒரு அங்கமாக இருக்காங்க. தேசிய அரசியலில் காங்கிரஸ் தன்னுடைய மேலாதிக்கத்தை இன்றைக்கும் நிலைநிறுத்திக் கொள்வதற்கு 2 கட்சிகள் அது முக்கியமாக முதுகெலும்பாக இருக்கின்றன. ஒன்று திமுக, இன்னொன்று ஆர்ஜேடி. அதனால் இந்த 2 கட்சிகளையும் சோனியா காந்தி, குறிப்பாக சோனியா காந்தி, ராகுல் காந்தி, சோனியா காந்தி, குறிப்பாக சோனியா காந்தி இழக்க விரும்ப மாட்டார். கலைஞர் இருந்த வரைக்கும் கலைஞருக்கும் சோனியா காந்திக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. கலைஞர் மரணத்துக்கு பிறகு அதை விட அதிகமான பர்ஃபெக்ட் அண்டர்ஸ்டாண்டிங் சோனியா காந்தி, ராகுல் காந்தி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்குது. நிச்சயமாக வந்து அவங்க இந்த 26ல் விஜயோட போவாங்கன்றதெல்லாம் வந்து கிளப்பி விடப்படுகிற ஒரு வதந்தி. அதை காங்கிரஸுக்கு உள்ளேருந்தே ஒரு செக்ஷன் செய்யுது. ஏன் செய்கிறாங்க? அது காங்கிரஸ் ஹைகமாண்டில் ஒரு செக்ஷனோட ஆசீர்வாதத்தோடு செய்கிறாங்க. உதாரணத்துக்கு KC Venugopal மாதிரி இருக்கவங்க இதை தூண்டி விடுறாங்க.
அவர் கேரளா பாலிடிக்ஸ்க்காக தேவைன்னு பார்க்குறாங்க அப்படின்னு.
அது ஒரு காரணம். கேரளா பாலிடிக்ஸ் மட்டும் இல்லைங்க, ராஜீவ்காந்தியே அவரை ஊக்குவிக்கலாம் கொஞ்சம் இப்போ பேச்சை விடுன்னு. ஏன்னு கேட்டிங்கன்னா, போன தடவை 25 சீட்டு கொடுத்து திமுக தங்களை அவமானப்படுத்தி விட்டது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். 25 சீட்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா 10%. 234 தொகுதியில் 25 சீட்டுன்றது 10%. 2011ல் 63 சீட்டு, 2016ல் 41 சீட்டு, 2021ல் 25 சீட்டுன்றது ரொம்ப அவமானகரமான ஒரு நிகழ்வு. அதனால் கூட சீட்டு வாங்கணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் இந்த பேச்சை கிளப்பி விட்டுருக்காங்க. நிச்சயமாக 26 சட்டமன்ற தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடரும், அதற்கு எந்த பாதிப்பும் வராது. பட் அதுக்கு நடுப்புற விஜய் விஷயத்தை வச்சு சில நாடகங்களை காங்கிரஸ் கட்சி நடத்தும். அதான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. சோனியா காந்தி நிச்சயமாக திமுகவை கழட்டி விட்டு விட்டு விஜயுடன் போக மாட்டார். இதை நான் அடித்து சொல்லுகிறேன்.
ஆக்சுவலாக இங்கே இந்த வதந்திகளை பரப்புறவங்களும் கூட, ஐ மீன் சொல்கிறவங்களும் கூட, கருத்துக்களை சொல்கிறவங்களும் கூட சோனியா காந்தி கிட்ட போய் தான் வந்து விஜயோட ஃபேக்டருக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க. ஏன்னா சோனியா காந்தி விரும்பலை, ராகுல் காந்தி ஒரு பக்கம் பேசுறது இப்படின்லாம் சொல்லப்பட்டாலும் கூட சோனியா காந்தி விரும்பலை அப்படின்னு தான் முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க. ஸோ அந்த ஆங்கிளில் தான் இப்போ அதை நம்ம பார்க்கணும் இல்லைங்களா?
நேச்சுரலி நான் அதை தான் சொல்கிறேன். அவங்க காங்கிரஸோட நேஷ்னல் பாலிடிக்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு இது விஜயோட காங்கிரஸ் தமிழ்நாட்டில் திமுகவை கழட்டி விட்டுட்டு போயிடுன்றது அபத்தம், அபத்தம், அபத்தம்னு தெரியும். அவங்களுக்கு நேஷ்னல் பாலிடிக்ஸ் தான் முக்கியம். 2 எலெக்ஷனில் திமுக ஸ்டாலின் அவங்களுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. 10 சீட்டு 10 சீட்டு சொலையாக போயிருக்கு. 29 இந்த அலையன்ஸ் தொடரும். ஒன்று. ரெண்டாவது, தேசிய அளவில் இந்த 32 எம்பிஸ் அவங்களுக்கு மோடிக்கு எதிரான அரசியலில் ரொம்ப முக்கியமானது. ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் அவர் காங்கிரஸை கையில் எப்படியா தக்க வச்சுப்பார். ஏன்னா ஸ்டாலின் காங்கிரஸ் திமுக விட்டு வெளியில் போச்சுன்னா சிறுபான்மையினரோட வாக்குகள் வந்து திமுகவுக்கு கணிசமாக குறையும். திமுகவோட நம்பகத்தன்மை குறையும்.
அங்கேயும்
ஏன்னா காங்கிரஸை கழட்டி விட்டுட்டு திமுக போகுதுன்னா நாளைக்கு பிஜேபியோட போகிறதுக்கான முன்னோட்டம் தான் இது ஸ்டாலின் செய்கிறாருன்ற பர்செப்ஷன் வந்ததுன்னா மைனாரிட்டிஸ் ஓட்டு திமுக போவது பாதிக்கப்படும். அதனால் ஸ்டாலினுக்கு காங்கிரஸை கழட்ட மாட்டார். ஸ்டாலினுக்கு காங்கிரஸை தக்க வைக்கிறதுக்கு இருக்கிற நிர்பந்தத்தை விட ஸ்டாலினை திமுகவை தக்க வைக்கக்கூடிய நிர்பந்தம் காங்கிரஸுக்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா தேசிய அளவில் திமுகவோட ரோல் இல்லைன்னா அவங்களால பிஜேபி எதிர்ப்பது என்பதே வந்து கடினமானதாக மாறி.
சார் அந்த காங்கிரஸை திமுக தக்க வைக்கணுன்ற அந்த ஃபேக்ட் சொல்லிட்டு இருந்தீங்களா, அங்கேயும் கூட இன்னும் கொஞ்சம் நீட்சியாக சொல்லப்படுகிற தகவல், இப்போது காங்கிரஸ் வந்து வெளியே போனாலும் பரவாயில்லன்னு பிளான் பியை நோக்கி கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறார் முதல்வர் அவர்கள். காரணம் என்னென்னா, இப்போ வேறு சில கட்சிகளை உள்ளே கொண்டு வருவது, இப்போ பாமக இப்போ உள்ளே வருது, லைக் இவங்களுக்கெல்லாம் காங்கிரஸினுடைய சீட்டுகளை விசிக்கெல்லாம் கூடுதல் தொகுதி, கம்யூனிஸ்ட் கூடுதல் தொகுதி இதெல்லாம் பிரித்து கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் திமுக தலைமை யோசிக்கிறாங்கன்னு இப்படியும் ஒரு விஷயம் போகிறாங்க. அவர்களாகவே போகட்டும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு ஒரு இது வைக்கிறாங்க.
இல்லை இல்லை இல்லை, அவங்களாக போகட்டும்லாம் அவங்க நினைக்கல. காங்கிரஸ் இல்லைன்னா திமுகவால் ஜெயிக்க முடியாது. இப்போ நீங்கள் சொன்ன அத்தனை குட்டி கட்சியும் உள்ளே கொண்டு வந்தாலும் காங்கிரஸோட உதவி இல்லைன்னா திமுகவால் ஜெயிக்க முடியாது. நான் மறுபடியும் சொல்லுகிறேன், திமுக இல்லைன்னா காங்கிரஸ் 0.
ம்.
அசம்பிளி எலெக்ஷனில் 234 தொகுதியில் மேபி 1 or 2 seeds ஜெயிக்கலாம், ஒரு சீட்டு 2 சீட் ஜெயிக்கலாம். அது கிட்டத்தட்ட சைபர். 234 தொகுதியில் 2 சீட்டு ஜெயிக்கிறதுக்கும் சைபர் சீட்டு ஜெயிக்கிறதுக்கும் வித்தியாசம் பெருசாக கிடையாது. திமுக கூட்டணி இல்லைன்னா காங்கிரஸ் 0, அதிகபட்சம் 2 சீட்டு ஜெயிக்கலாம், 3 சீட்டு ஜெயிக்கலாம். ஆனால் காங்கிரஸ் இல்லைன்னா திமுகவால் ஒரு 60 சீட்டுக்கு மேலே போக முடியாது.
ஓகே ஓகே.
காங்கிரஸ் வந்து திமுகவோட வெற்றிக்கு கான்ட்ரிபியூட்டரி ஃபேக்டர். அது குறிப்பாக இன்றைக்கி பிஜேபி தேசிய அளவில் கோல வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அரசியலில் சிறுபான்மையின மக்கள் வந்து காங்கிரஸை தான் நம்புகிறாங்க உறுதியாக. ஒருவேளை திமுக காங்கிரஸ் கூட்டணி உடஞ்சுதுன்னா அதுக்கு காரணம் யாராக இருந்தாலும் அது திமுகவின் நம்பகத்தன்மையை சிதைக்கும். நாளைக்கு பிஜேபியோட இவங்க ஏற்கனவே 4 வருஷம் பிஜேபியோட இருந்தவங்க இவங்க. ஆகவே நாளைக்கு பிஜேபியோட இவங்ககிட்ட 22 எம்பிஸ் வேறு இருக்காங்க. நாளைக்கு பிஜேபியோட அசம்பிளி எலெக்ஷனுக்கு பிறகு போகிறதுக்கான கட்டியங்கூறல் நிகழ்வு தான் தனியாக கைட்டு இருக்காங்கன்னு சிறுபான்மையின வாக்குகள் ஆட்டோமேட்டிக்காக காங்கிரஸ் நோக்கி நகரும். அது திமுக பெரிய ஆபத்து. அதனால் ஸ்டாலின் அதை விரும்ப மாட்டார். சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் கண்டிப்பாக இதை விரும்ப மாட்டாங்க. ஏன்னா இங்கே திமுகவை கைவிட மாட்டாங்க. இது நான் சொல்கிறேனே, இந்த பேச்சை கிளப்பி விட்டது காங்கிரஸுக்குள்ளே இருக்க ஹைகமாண்டில் ஒரு பிரிவினர் கூடுதல் சீட்டு வாங்குறதுக்காக இது பேசப்படுது, அவ்வளோதான்.
ம்.
கண்டிப்பாக கூட 25 சீட்டு 35 சீட்டு வரைக்கும் ஸ்டாலின் கொடுப்பாருன்றாங்க.
இல்லை, கூடுதல் சீட்டை வாங்குறதுக்காக இது ஒரு பக்கம் அந்த ஆங்கிளில் பார்த்தாலும் கூட, இங்கே அடிமட்ட நிர்வாகிகள் முதற்கொண்டு நாங்கள் நம்ம வேலை செஞ்சு நம்ம பலமாக இருக்கிற தொகுதிகளையும் திமுக அடிச்சு பிடுங்க பார்க்குறாங்கன்ற ஒரு விஷயமும் அடிமட்ட நிர்வாகிகள்கிட்ட போயிட்டுருக்குல்ல. அப்போ இதை சீட்டுக்காக பேரம் அப்படிங்கிற அதுக்கான ஒரு ஒரு டாக்டிஸ் அப்படின்னு பார்க்குறதா, இல்லை உண்மையிலேயே காங்கிரஸார் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க திமுகவால் அப்படின்னு பார்க்குறதா? ஏன்னா அந்த அடிமட்ட நிர்வாகிகளோட குரல்லாம் எப்படி பார்க்குறது?
ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, அடிமட்ட நிர்வாகிகள் கிட்ட கோபம் இருக்குது, வருத்தம் இருக்குன்றது உண்மை, உண்மை, உண்மை.
ம்.
நம்மளை திமுக பழி வாங்குதுன்ற எண்ணம் இருக்கிறது உண்மை, உண்மை, உண்மை. காங்கிரஸுக்குள்ளே இருக்க தொண்டர்களில் பெரும்பாலானவங்களுக்கு திமுக கூட்டணி வேணாம், விஜயோட போவது நல்லது என்ற எண்ணம் இருப்பதும் உண்மை, உண்மை, உண்மை. மறுபடியும் சொல்கிறேன். ஆனால் காங்கிரஸ் ஹை கமாண்ட் அந்த தொண்டர்களோட உணர்வுகளை மதிக்காது. அது எதை பார்க்கணும்னா 10 சீட்டு வேணும் லோக்சபா. நீங்கள் சொல்கிறது அத்தனையும் உண்மை. ஆனால் முடிவை வந்து காங்கிரஸ் ஹைகமாண்ட் திமுக கூட்டணிக்கு எதிராக எடுக்காது. கீழே காங்கிரஸ் தொண்டர்கள் மத்தியில் ஒரு கடுமையான அதிருப்தி இருப்பது உண்மை. ஆனால் அதுக்காக காங்கிரஸ் திமுகவை கழட்டி விட்டுட்டு விஜயோட போகும் என்பது வந்து ஒரு அதீதமான கற்பனை. காங்கிரஸுக்குள்ள ஒரு கடுமையான நெஞ்செரிச்சல் இருக்கிறது திமுக மீது என்பது உண்மை. ஆனால் அதற்காக அவர்கள் விஜய் பக்கம் போவாங்க என்பது தவறான கருத்து.
அதிமுக பாஜக கூட்டணி இன்னும் விரிவடையாமல் அப்படியே இருக்குது. சரி, இது ஒரு பெரிய கட்சி, மாபெரும் கட்சின்னு ஏதோ தவெகவை மையப்படுத்தி இபிஎஸ் பேசிட்டு வந்தாலும் அதுக்கும் இப்போது சிறப்பு பொதுக்குழு மூலமாக அதில் பேச்சின் மூலமாக தவெக முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாங்க, கதவுகளை அடைச்சிருக்கிறாங்கன்னு பார்க்க முடியுது.
ஏன் அதிமுக பாஜக கூட்டணி விரிவடையாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? இது விரிவடையுமா அடையாதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
தவெக அதிமுக கூட்டணியை பற்றி கேட்குறீங்க இல்லையா? நீங்கள் வந்து வாய்ப்பே இல்லை. ஏடிஎம்கே டிவிகே அலையன்ஸ் தானே பேசுகிறீங்க, வாய்ப்பு.
எஸ், அதுவும் இருக்குது. அதிமுக பாஜக கூட்டணி விரிவடையாமல் இருக்கு, இன்னும் புதுசாக யாரும் வராமல் இருக்காங்க. அது
நாளைக்கு பீகார் ரிசல்ட் வருது கோபி, அதுக்கு பிறகு அடுத்த வாரத்தில் பிஜேபியோட கவனம் இந்த பக்கம் திரும்பலாம்.
எஸ்.
ஆனால் இந்த அலையன்ஸ்குள்ளே கொண்டு வரதுக்கு சிக்கல்கள் இருக்குன்னு தான் தோணுது. ஏன்னா இந்த அலையன்ஸை அமித்ஷா அனௌன்ஸ் பண்ணி 7 மாதம் ஆகுது. புதுசாக யாருமே உள்ள ஒரு கட்சி கூட வரல. உள்ளே இருந்த நம்முடைய டிடிவி தினகரன், ஓபிஎஸ்லாம் வெளியில் போயிட்டாங்க. பாமக ஒரு பெரிய கட்சியாக அதில் கருதப்பட்டது பாட்டாளி மக்கள் கட்சி. மாம்பழம் வந்து பிரிஞ்சு கிடக்குது அப்படியே.
இப்போ ஒரு மாம்பழம் எனக்கு தானே ரெண்டு டீமும் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க சின்னது.
ஆமாம், ரெண்டு டீமும் அடிச்சுக்கிறாங்க, முடக்க போகிறான் யாருக்கும் இல்லாமல்.
ம்
ஸோ பாமகவோட பிரச்சனை வந்து அதிமுக திமுக பாஜக கூட்டணிக்கு மேலும் ஒரு சிக்கலை உண்டாக்கிறது. ஒன்றுபட்ட பாமக, ஒன்றுபட்ட அதிமுக பிஜேபியோடு இருந்தால் அது பவர்ஃபுல் அலையன்ஸ். விஜய் பற்றி கூட கவலைப்பட வேணாம், கண்டிப்பாக அது பெரிய அலையன்ஸ். பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பிஜேபியை வெறுத்த மாதிரி மக்கள் அசம்பிளி எலெக்ஷனில் வெறுக்க மாட்டாங்க. அதனால் அதிமுக பாஜக ஒன்றுபட்ட அதிமுக ஓபிஎஸ் சேர்த்துக்கணும், டிடிவி அலையன்ஸில் கொண்டு வந்துட்டாங்கன்னா ஒன்றுபட்ட அதிமுக ஒன்றுபட்ட பாமக அதையும் ஒன்றுபட்டன்னு சொல்லி ஆக வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கும். பிஜேபி வந்ததுன்னா அது அப்புறம் குட்டி கட்சிங்கெல்லாம் வந்தால் பவர்ஃபுல் அலையன்ஸ்.
ம்
இன்றைக்கி அது இல்லை. அதிமுக பாஜக கூட்டணி விரிவடைவதற்கு இப்போதைக்கு வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. ஏன்னா எடப்பாடியை ஓபிஎஸ் இபிஎஸ் சாரி இவர் டிடிவி ஓபிஎஸ்லாம் ஏற்றுக்க மாட்டேன்ட்டாங்க. செங்கோட்டையன் வரை வெளியில் போயிட்டார்.
ம்
பிஜேபி என்ன செய்ய போகுதுன்றது தான் கோபி நம்ம பார்க்கணும். பீகார் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்க்கு பிறகு பிஜேபியோட ருத்ரதாண்டவம் தமிழ்நாட்டில் இருக்குன்றாங்க. அமலாக்கத்துறை எல்லாம் கட்டவிழ்த்து விடப்படும்ன்றாங்க.
அது இபிஎஸ் அதுக்காக ரொம்ப அழுத்தமாக வலியுறுத்தி இருக்கிறாரு.
அப்படிலாம்
ஏன்னா திமுக முடக்கணும்னா ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பிஜேபிகிட்ட கேட்டிருக்கிறாரு அப்படின்னு.
அது முதல்லேருந்தே சொல்லியிருக்காருன்றாங்க. நீங்கள் ADM EDI yes that is true, நானும் அப்படி தான் கேள்விப்பட்டேன்.
ஆமாம், திரும்ப நினைவூட்டி இருக்கிறாரு அழுத்தமா.
பட் அது அவ்வளோ சீக்கிரமாக சட்டத்தை கையில் எடுக்க முடியுமான்னு தெரியல. இடிக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் ஸ்டே கொடுத்துருக்கு. இஷ்டம் போல் இடியால் விளையாட முடியாது. அவ்வளோ பட்டவர்தனமாக நீங்கள் யூஸ் பண்ண முடியுமான்னு தெரியல. ஓரளவுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ கேஎன் நேரு இஷ்யூலெல்லாம் ஒரு எஃப்ஐஆர் ஏதாவது ஒரு இடத்துல வந்ததுன்னா கூட இடி உள்ளே வந்துடும். ஒன்ஸ் இடி உள்ளே வந்துன்னா நேருக்கு பிரச்சனை. அந்த மாதிரி ப்ரெடிகேட் அஃபென்ஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக இடி உள்ளே வந்துடும். நிச்சயமாக எலெக்ஷனுக்கு முன்னால் திமுகவுக்கு முன்னே திமுகவில் இருக்க முக்கியஸ்தர்கள், முக்கியமான அமைச்சர்களுக்கு எதிராக தன்னுடைய சித்து விளையாட்டுகளை என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஆதரிக்கும் என்று தான் நான் கருதுகிறேன்.
ஏன்னா ஏற்கனவே வந்து 13 அமைச்சர்கள் லிஸ்ட்லாம் பேசிகிட்டு இருந்திருப்போம். இப்போது அதெல்லாம் மீண்டும் தூசி தட்டப்பட்டு எடுக்கப்படலாம் சார்.
அது கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதில் நான் இன்னும் கூட்டணி விஷயத்தில் இன்னொரு விஷயம், ANNAMALAI, Vijay, Sengottaiyan, OPS, Sasikala, TTV இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு டீம் ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு ஒரு பேச்சு ஒன்று ஓடுது இல்லைங்களா அரசியல் வட்டாரத்தில். அதுக்கு பாசிபிள் இருக்கா? ANNAMALAI விரைவில் தனி கட்சி ஆரம்பிப்பார்.
அப்படி ஒன்று நடந்ததுன்னா அது இன்னொரு மக்கள் நல கூட்டணி. 0.1% ஓட்டு வாங்குவாங்க, 0.1%. அது நடக்குமான்னு எனக்கு தெரியல. நடக்குதுன்னு வச்சுப்போம், நடக்குதுன்னு வச்சு பேசுவோம். 0.1% ஓட்டு அது கீழே இருக்கும். இவங்க யாருக்கும் வாக்கு வங்கி கிடையாது. ANNAMALAI எலெக்ஷன் டைமில் பிஜேபிக்கு எதிராக தனி கச்சேரி ஆரம்பித்தார்னா அமித்ஷாவின் உண்மையான முகத்தை, மோடியின் உண்மையான முகத்தை பார்ப்பார். துணை ஜனாதிபதி ஜக்தீப் தன்கருக்கே இந்த நாட்டில் என்ன நடந்ததுன்னு தெரியும். Jagdeep Dhankhar vice president of India, இந்தியாவின் இரண்டாவது குடிமகன், திடீர்னு ஒரு நாள் காணாமல் போனார் இல்லையா?
எஸ்,
போன பிறகு ஒரே ஒரு நாள் வெளில வந்தார். எப்போ?
அடுத்த பதவியேற்பு விழாவுக்கு
சிபி ராதாகிருஷ்ணன் பதவி ஏற்றுக்கிற அன்னைக்கு வந்தார். அடுத்த குடியரசு துணைத் தலைவர் பதவி ஏற்றுக்கிற அன்னைக்கு வந்தார். அதுக்கப்புறம் மறுபடியும் காணாம போயிட்டார். இந்த தேசத்தின் இரண்டாவது குடிமகனுக்கு இந்த நிலைமை என்றால், மோடிக்கு பிடிக்கவில்லை என்றால், அன்பு நண்பர் அருமை நண்பர் ANNAMALAI கட்சியெல்லாம் ஆரம்பிப்பார்னு எதிர்பார்ப்பதும் பேசுகிறதும் எழுதுறதும் விவரம் அறிந்தவர்களின் தீர்ப்புக்கே நான் விட்டு விடுகிறேன். இப்போ நீங்கள் சொன்னவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்தாலும் அது 0.1, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ரொம்ப சுருக்கமான உதாரணம் இன்னொரு மக்கள் நல கூட்டணி.
நீங்கள் அது சொன்னீங்க. இதில் இன்னொரு பாயிண்ட்டும் படித்தது என்னன்னா, இதெல்லாம் அமித்ஷாவோட ஸ்கெட்சுன்னு சொன்னாங்க.
இதாங்க, இதுக்கு பேர் தான் வதந்தி வதந்தி வதந்தி. ஒரு பிரச்சனையை தனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை பேசுறது. இல்லைங்க அது வாய்ப்பே இல்லைன்னு இது என் கருத்து இல்லைங்க, அமித்ஷா கருத்துன்றது. நான் உங்களை சொல்லலை. இப்படி கட்டவிழ்த்து விடுறாங்கல்ல, அதெல்லாம். அமித்ஷா மோடியை பற்றி தெரிஞ்சவங்க இப்படிலாம் முட்டாள்தனமாக பேச மாட்டாங்க. அவங்களுக்கு பிரதான எதிரி திமுக. இப்போ நீங்கள் சொல்கிற இவங்க எல்லாரும் ஒன்று சேர்த்து நிறுத்தினாலும் திமுக வீழ்த்துறதுக்கு இவங்களாலெல்லாம் 0.001% கூட பங்களிப்பை கொடுக்க முடியாது. அதெல்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க.
ஸோ பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் தொடர்பான உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் இவ்வளோ நேரமாக எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி கோபி.